அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, இங்கே பாருங்க, ஆசிரியர் தேர்வு வாரியம். இப்போதான் நம்ம பிஜிடிஆர்பி பார்த்தோம். உடனே ஆசிரியர் தேர்வு வாரியம் என்ன பண்ணிட்டாங்க, 2025க்கான டெட்டு, அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வு, ஓகேங்களா? ஸோ தமிழ்நாடு டீச்சர்ஸ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை வந்து என்ன பண்ணிட்டாங்க, அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோங்க, ஓகேங்களா? ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷனை 11/8 முதல் என்ன பண்ணுறாங்க, 8/9 வரை என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து டிஆர்பி வெப்சைட் மூலமாக நம்மளுக்கு வந்து இது பண்ணுறாங்க, ஓகேங்களா? சரிங்க. ஸோ NOTIFICATION-ஐ பொறுத்தவரையிலும் இதில் வேக்கண்ட் லிஸ்ட் வந்து மேக்ஸிமம் இருக்காது. ஏன்னா இது என்னதுங்க, தமிழ்நாடு எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டாக தான் வந்து. ஏன்னா 2013க்கு அப்புறம் இந்த ஸ்டோரிலாம் உங்களுக்கு தெரியும். 2013க்கு அப்புறம் டெட்டு பாஸ் பண்ணவங்களுக்கு போஸ்டிங் போடாமல் இருந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, ug trb அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண வந்துட்டாங்க, கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அந்த ug trb pass பண்ணால் தான் வந்து போஸ்டிங்ட்டாங்க. ஸோ இப்போ ஆல்ரெடி ug trb exam நடந்துட்டு அது கொஞ்சம் கோர்ட் கேஸ் நடந்துட்டு இருக்கு, அதனால போஸ்டிங் போடாமல் இருக்காங்க. ஸோ இந்த Tet exam முடிஞ்சு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ug trb இந்த டெட்டில் பாஸ் பண்ணவங்களையும் சேர்த்து ug trb வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க, ஓகேங்களா? அதனால இது பொன்னான வாய்ப்புங்க. இந்த டெட்டு பாஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அந்த டெட்டை பாஸ் பண்ணிக்கோங்க. டெட்டை பாஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணுங்க, நீங்கள் வந்து இந்த ug trb pass பண்ணீங்கன்னா ஸோ நீங்கள் வேலைக்கு போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் உங்களுக்கு ரொம்பவே அதிகமாகவே இருக்கும், ஓகேங்களா? சரிங்க. ஸோ டெட்டை பொறுத்தவரையிலும் நீங்கள் டீச்சர்ஸ் ரெக்யூர்மெண்ட் போர்டை பொறுத்தவரையிலும் நீங்கள் பிஎட் வந்து கம்பல்சரி வந்து முடிச்சிருக்கணும். ஸோ டெட்டு பேப்பர் 1 வந்தால் நீங்கள் டிடெட் முடிச்சிருக்கலாம். ஸோ பேப்பர் 2 வந்தால் நீங்கள் பிஎட் முடிச்சவங்க வந்து எழுதலாம், ஓகேங்களா? இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ இதில் NOTIFICATION-ஐ பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்கு விட்டுருக்காங்க, 11ஆம் தேதி, ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி தான் NOTIFICATION விட்டுருக்காங்க. ஸோ என்றைக்கே ஓப்பன் ஆகுது, 11ஆம் தேதி வந்து அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகுது. லாஸ்ட் டேட் வந்து 8. ஸோ 9 to 11 வந்து விண்டோ பீரியட் எடிட் ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு தராங்க. பேப்பர் 1 டென்டேட்டிவான ஒரு டேட் தாங்க, கன்ஃபார்மாக சொல்லலை. ஸோ என்றைக்கு வைக்க வாய்ப்பு இருக்குதுன்னா 1/11, 2/11. இப்போ 1/11 அன்றைக்கி பேப்பர் 1, 2/11 அன்றைக்கி பேப்பர் 2 வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது என்ன பண்ணலாம், ஒரு 10 நாள் தள்ளி கூட போகலாம், இல்லை அன்றைக்கி கூட வைக்கலாம். இது டென்டேட்டிவாக தான் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே. ஸோ இதில் so eligibility, the candidates must be minimum 18 years, ஓகேங்களா? ஸோ 1/7/2025க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 18 இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணால் அவங்க அப்பர் ஏஜ் லிமிட்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இங்கே இதில் மேட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிஎட் முடிக்கிறதுக்குள்ளே 18லாம் தாண்டிட்டு இருப்பீங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் பிஎட் முடிச்சிருக்கணும், அது ரொம்ப முக்கியம். ஸோ ஹையர் செகண்டரி முடிச்சிருக்கணும், அதுக்கு ஈக்குவலண்டான சப்ஜெக்ட்ஸ் முடிச்சிருக்கணும், ஓகேங்களா? அது நம்மளுக்கு தெரியும். எல்லாருமே ஹையர் செகண்டரி முடிச்சுட்டு டிகிரி முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருப்பீங்க, பிஎடோ டிடெடோ படிச்சிருப்பீங்க. ஓகே, டிடெடு அப்படின்னா வந்து பிஎட் வந்து பாஸ் பண்ணவங்களா வந்து இருக்கணும், ஓகேங்களா? ஸோ அது உங்களுக்கு எல்லாருமே தெரிஞ்சது தான். இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நம்ம ஏற்கனவே டெட் எக்ஸாமுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோங்க, நம்ம வந்து உங்களுக்கு கிளாஸஸ் போட்டு கொடுத்துருக்கோம். ஸோ அப்போ நீங்கள் பேப்பர் 1ஆக இருந்தாலும் சரி, பேப்பர் 2வாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு காமனாக இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து போட்டு கொடுத்துருவேன். ஓகேங்களா? ஸோ காமனாக இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் உங்களுக்கு காமனாக இருக்கும், இங்கிலீஷ் உங்களுக்கு காமனாக இருக்கும், சைக்காலஜி உங்களுக்கு காமனாக இருக்கும். ஓகேங்களா? So child development and pedagogy இது உங்களுக்கு வந்து காமனாக இருக்கும். இது எல்லா மேஜர்காரங்களுக்கும் இது காமனாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேஜர் வந்து உங்களுக்கு வந்து மாறும். ஓகேங்களா? ஸோ என்னென்ன மாறும் பாருங்க, மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் என்வரன்மெண்ட் ஸ்டடீஸ் வந்து படிக்கிறப்பல இருக்கும். அதாவது மேத்தமெட்டிக்ஸும் அண்டு சயின்ஸும், சயின்ஸ் அண்ட் மேஜர்ஸ் அதை படிக்கிறாப்புல இருக்கும். ஸோ மற்ற சப்ஜெக்ட்காரங்க என்ன பண்ணுவாங்க, ஆர்ட்ஸ் அண்ட் ஆர்ட்ஸ் வந்து படிப்பாங்க. ஓகேங்களா? இது பேப்பர் 1ன்றதுனால இது நீங்கள் எல்லாத்தையும் படிக்கிறீங்க. இதே பேப்பர் 2 அப்படின்னா இங்கே இருக்குது பாருங்க. ஓகேங்களா? ஸோ இது மூணுமே வந்து எல்லாருக்குமே வந்து காமனாக வரக்கூடியதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ கம்பல்சரியாக வந்து இது மூணுமே வந்துடும். இதுதான் வந்து ஆப்ஷனல். ஸோ நீங்கள் மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் படித்தவங்களா இருந்தால், ஸோ சயின்ஸ் படித்தவங்களா இருந்தால் எது எடுப்பீங்க. சப்போஸ் ஆர்ட்ஸ் குரூப் என்ன படிச்சிருந்தீங்கன்னா, சோசியல் சயின்ஸ் இருந்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவீங்க, ஸோ சோசியல் சயின்ஸ் புக் வந்து படிக்கிறாப்புல இருக்கும் 60 மார்க்குக்கு. ஓகேங்களா? ஸோ எல்லாமே தமிழ் அண்ட் இங்கிலீஷில் தான் இருக்கும். உங்களுக்கு நான் வந்து என்ன பண்ணுவேன், ஸோ 10th book 6த்துலேருந்து 10th book இல்லைங்க, 12th book வரலும் நான் உங்களுக்கு வந்து தமிழ் வந்து கவர் பண்ணி கொடுத்துருவேன். ஏன்னா அதில் 30 மார்க்ஸ். அதே போல் சைக்காலஜி. ஓகேங்களா? இப்போ பிஜிடிஆர்பிக்கான சைக்காலஜி அளவுக்கு போகாமல் நம்ம மேக்ஸிமம் அதோட குறையாக இருக்கிற அளவுக்கு நம்ம என்ன பண்ணலாம், டாபிக் கவர் பண்ணாலே உங்களுக்கு வந்து போதும். ஸோ அந்த பிஜிடிஆர்பிக்கு அந்த சாரி டெட்டுக்கான அந்த சைக்காலஜி வந்து உங்களுக்கு நான் கவர் பண்ணி கொடுத்துருவேன். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷ். ஓகேங்களா? ஸோ லாங்குவேஜ் இங்கிலீஷும் வந்து பார்த்தீங்கன்னா 10th book வரலும் போதுங்க. இங்கிலீஷை பொறுத்தவரையிலும் 10th book வரலும் போதும். அதுலேயும் டாப்பிக்காக உங்களுக்கு வந்து எடுத்து வந்து கொடுத்துருவேன். ஓகேங்களா? ஸோ அப்புறம் மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் சயின்ஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மேஜருக்கும் காமனாக இல்லை அப்படின்றதுனால இது நான் வந்து பண்ண முடியாது. ஆனால் உங்களுக்கு புக் வைஸாக நான் டெஸ்ட் வைக்க முடியும். ஸோ சயின்ஸும் அண்டு சோசியல் சயின்ஸ் நான் புக் வைஸாக வேணால் உங்களுக்கு டெஸ்ட் வச்சு கவர் பண்ணி கொடுத்துட்றேன், நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அப்போது மேக்ஸிமம் எவ்வளோ முடியுமோ உங்களுக்கு வந்து பண்ணிவிடுவேன். ஆனால் அதிகமாக இந்த கம்பல்சரியாக இருக்கக்கூடிய எல்லா மேஜருக்கும் கம்பல்சரியாக இருக்கக்கூடிய தான் வந்து என்ன பண்ணேன் நான் வந்து உங்களுக்கு கொடுப்பேன். ஓகேங்களா? ஸோ அதனால் அதை நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து இப்போது சார் எப்போ சார் ஸ்டார்ட் பண்ணுவீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக பிஜிடிஆர்பி எக்ஸாம் போயிட்டுருக்கும். ஸோ பிஜிடிஆர்பி எக்ஸாம் முடிஞ்ச அடுத்த நாள்லேருந்து உங்களுக்கு இது ஸ்டார்ட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ ஆனால் இப்போ போடுற எக்ஸாமில் நீங்கள் என்ன, இப்போ போடுற டெஸ்ட்டில் நீங்கள் என்ன பண்ணலாம், தமிழ் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ தமிழ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 10th book போட்டுட்ருக்கேன். ஸோ 10th book நீங்கள் வந்து வெல் ஸ்ட்ராங்காக ஆகிட முடியும். ஏன்னா லைன் பை லைனாக போட்டுட்ருக்கேன். ஸோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் இது பண்ணிக்கோங்க. ஸோ சைக்காலஜியும் உங்களுக்கு சில யூனிட்ஸ் வந்து உங்களுக்கு கவர் ஆகும். ஓகேங்களா? ஸோ இப்போ இதுக்கப்புறம் பார்க்க போகிற சில யூனிட்ஸ் உங்களுக்கு சைக்காலஜி கவர் ஆகும். அதனால் சைக்காலஜி வீடியோவும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம் டெட்டுக்கு படிக்கிறவங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ தமிழ் அண்டு சைக்காலஜி நீங்கள் வந்து படிக்கலாம். அதே போல் ஜிகேவும் நான் ஒரு பக்கம் போட்டுட்ருக்கேன். ஸோ டாபிக் வைஸாக போட்டுட்ருக்கேன். அப்போ சோசியல் சயின்ஸ் படிக்கிறவங்க அண்டு சயின்ஸ் படிக்கிறவங்க இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தா ஜிகேஸ் போடுறப்போ நீங்கள் ஜிகே வீடியோஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அது வரல நீங்கள் ஒரு பக்கம் அதை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. பிஜிடிஆர்பி முடிச்சதுக்கப்புறம் முழுக்க முழுக்க டெட் எக்ஸாமுக்கு வந்து நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ டெட் எக்ஸாமுக்கு யாருன்னா ப்ரிப்பேர் ஆகுறீங்க அப்படின்னா அவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ பிஜிடிஆர்பி முடிஞ்சதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம டெட் எக்ஸாமுக்காக உங்களுக்கு வந்து எவ்வளோ அந்த இருக்கக்கூடிய நாட்கள் எவ்வளோ வேகமாக உங்களுக்கு பண்ணி தர முடியுமோ அவ்வளோ வேகமாக நம்ம பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ thank you guys. கண்டிப்பாக TET exam NOTIFICATION விட்டுட்டாங்க. ஸோ யாரெல்லாம் டீச்சர் ஆகணும் அப்படின்ற ஒரு கனவுல இருக்கீங்களோ, ஸோ TET exam pass பண்ணால் மட்டும் தான் என்ன பண்ண முடியும், உங்களால் ug trb apply பண்ண முடியும். ஓகேங்களா? அதனால இதுக்கான எஃபர்ட் போட்டு தயாராக இருங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ TET exam படிக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி அண்ட் ஷேர் பண்ணி NOTIFICATION ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பிஜிடிஆர்பி போடுற வீடியோஸ் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. முடிஞ்ச வரை உங்களுக்கு நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எடுத்துடலாம். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.